Hi friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி கல்யாண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சின்ன சின்ன டிப்ஸு, அப்புறம் வந்து ஒரு மீஷோவில் ஒன்று ஆர்டர் பண்ணி வாங்கினேன், அதோட ரிவ்யூ பார்க்கலாம். அப்புறம் வந்து ஒரு சின்னதாக ஒரு குழம்பு ரெசிபி சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் சொல்லியிருக்கேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் தான் நான் இது பண்ணியிருக்கிறேன். அதனால் அதை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அந்த லைட்டு தாங்க. இது வந்து லைட்டாகவும் நம்ம நைட் லேம்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து வீடு நல்லா ஸ்மெல்லாக நல்லா நறுமணமாக இருக்கிறதுக்கு இதை நீங்கள் யூஸ் பண்ணாங்க. டிஃப்யூசரு இது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ரிவ்யூ நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லி கொடுப்பேன். ஏன்னா வந்து இரநூறுபா நூற்றி ஐம்பது ரூபாலேருந்து இருக்குது. நான் வந்து இரநூத்தி இருபது ரூபாய்க்கு வாங்கினேன். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம வீடு வந்து அவ்வளோ நறுமணமாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. அது எப்படி வந்திருக்குங்கிறத நம்ம ப்ராடக்டை பார்ப்போம். நான் பார்த்து நல்லா பார்த்துட்டு தான் சொல்கிறேன். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. இது நான் மீஷோவில் தான் வாங்கினேன். இரநூத்தி இருபது ரூபா. வாங்க நம்ம பிரிச்சிடலாம். கட் பண்ணி பிரிச்சுடுவோம். எனக்கே பிரிக்கும்போது ஓ நல்லவா வந்திருக்குமா என்ன ஒரு டவுட்டாகவே இருந்து நான் வந்து ஒரு யூடியூப்பில் தான் இந்த வீடியோ பார்த்தேன். அவங்க போட்டிருந்தாங்க, சூப்பராக போட்டிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு தான் இதை வாங்கினேன். எப்படி இருக்குன்னு செக் பண்ணுவோன்னுட்டு. ஆனால் ரொம்ப சூப்பராக இருந்தது. மேலே நல்லா சூப்பராக பேக்கிங்கே சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோதாங்க, இந்த ரெடி ஆகிடுச்சு. இதுதாங்க. இது வந்து ஒரு ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, ஒரு சுவிட்சு கொடுத்துருக்காங்க. அந்த சுவிட்சை போட்டால் லைட் எரியிற மாதிரி. இதில் வந்து நம்ம எப்படி நல்லா வாசம் வர்ற இது ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து கற்பூரம் போட்டாலே போதுங்க. பச்சை கற்பூரம் போடலாம், இல்லாட்டி உங்கள் வீட்டில் இருக்கிற சாதாரண கற்பூரம் கூட போடலாம். இதில் வந்து நம்ம கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்குவோம். கொஞ்சமாக ஊற்றுங்க போதும், நிறையாலாம் வேண்டாம். இதை வந்து ப்ளக் பாயிண்டில் மாட்டிடுவோம். நான் வந்து இன்றைக்கி பச்சை கற்பூரம் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். அதனால் நான் அது போடுறேன். நீங்கள் வந்து சாதாரண வீட்டில் இருக்க கற்பூரம் கூட போடலாம். கற்பூர ஸ்மெல் பிடிக்கலன்னா ஏதாவது லிக்விடு, நம்ம ரோஸ் எசன்ஸு அந்த மாதிரி ஏதாவது எசன்ஸ் இருந்தால் நீங்கள் அது கூட போட்டுக்கலாம். அது கூட ஆன்லைனில் நிறைய அவைலபிளாக இருக்குது. இரநூறுபாய்க்கு எட்டு பத்து ஃப்ளேவர்லாம் கொடுக்குறாங்க. செமையாக இருக்குது. வேணும்னா நீங்கள் அதை போட்டுக்கலாம். கற்பூரமே எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. பச்சை கற்பூரம் போடலாம், சாதா கற்பூரம் கூட போடலாம். இதில் வந்து எனக்கு நாலு குட்டி குட்டி சின்ன கற்பூரம் தான் கொடுத்துருந்தாங்க அதில் போடுறதுக்காக. நான் வந்து பச்சை கற்பூரம் தான் போட்டேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அந்த ஸ்மெல்லே அழகாக இருக்கும். வீடே ஃபுல்லாக வைப்ரேட் ஆகிடும். அம் அவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். எனக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்தது. குழந்தைங்கள நம்ம வச்சுருக்குறோம், பாத்ரூம் கீத்ரூம் போனால் ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். அப்போ இதை நீங்கள் போட்டு விட்டு பாருங்களேன், கொஞ்ச நேரத்தில் இந்த வீடெல்லாமே அந்த கற்பூர வாசனை, இல்லாட்டி நம்ம என்ன எசன்ஸ் ஊற்றுறோமோ அந்த வாசனை வந்துடும். அதனால் இதை கண்டிப்பாக நீங்கள் வாங்குங்க. இந்த இந்த லிங்க்கை வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதனால் நீங்கள் அதை லிங்கை டச் பண்ணி வாங்குங்க. லிங்க் வேணுங்கிறவங்க லிங்க்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் லிங்க் அனுப்புகிறேன். ஆனால் ரொம்ப சு சூப்பராக இருக்குது. இரநூத்தி வெறும் இரநூத்தி இருபது ரூபாய்க்கு செமையாக இருக்குதுங்க. இதை சூப்பராக நீங்கள் யூஸ் பண்ணலாம். மழை டைமோ இல்லை ஒரு குளிர்காலமோ நம்ம கதவை நல்லா சாத்தி விட்டோம், ரூம் ஸ்ப்ரேயே தேவையில்லைங்க. இது அவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்குதுங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணலாம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு டிப்பு வந்து நம்ம தோசைக்கல்லாம் தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி லைட்டாக ஒவ்வொருத்தர் தண்ணி தெளித்து தான் தோசை ஊற்றுவாங்க. அப்படின்னு ஒவ்வொரு டைமும் கையில் நம்ம தண்ணியை தெளிச்சிக்கிற பதிலாக இந்த மாதிரி ஜூஸ் பாட்டில் ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த மூடியில் சின்ன சின்னதாக நல்லா ஹோல்ஸ் போட்டுக்குங்க. அதுக்குள்ளே நீங்கள் தண்ணியை நிரப்பிடுங்க. நிரப்பிட்டு அதுக்கப்புறம் சூப்பராக ஊற்றுங்க, சூப்பராகிடுங்க. நான் இன்றைக்கி ஆப்பம் சுடுறதுக்கு தான் இதை காமிக்கிறேங்க பாருங்கள். தண்ணி லைட்டாக தெளிச்சாச்சு. என் நீங்கள் எப்பவும் போல் மாவு ஊற்றலாம். கையை வச்சு நம்ம தொளிச்சு அந்த கை ஈரமாயிடும், அப்புறம் கையை துடைக்கணும். அந்த வேலை இல்லாமல் இது ஈஸியாக ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேலை முடிஞ்சிருங்க. இது ரொம்ப ஈஸியாக இருந்தது எனக்கு. நீங்கள் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு எப் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். சின்ன ஜூஸ் பாட்டில் தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. இதில் நீங்கள் தண்ணி டெய்லி கூட நீங்கள் தண்ணியை மாற்றிக்கோங்க. மாற்றினா சூப்பராக இருக்கும். இந்த டிப்பு கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இந்த டிப் ரொம்ப நல்லா இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வந்து ஒரு குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து குக்கரு. குக்கரில் வந்து நான் ஒரு காரக்குழம்பு வைக்க போகிறேன். நம்ம ஃபாஸ்ட்டாக நமக்கு டைம் ஆயிடுச்சு, சீக்கிரமாக குழம்பு வைக்கணும். இந்த மாதிரி நீங்கள் குக்கரில் வைங்க, பத்தே நிமிஷத்தில் சூப்பரான காரக்குழம்பு ரெடி ஆயிரும். ஆயில் ஊற்றிட்டேங்க, கடுகு போட்டேன். கடுகும் வெந்தயம் சீரகம் போடுறவங்க நீங்கள் சீரகம் போட்டுக்கலாம். நான் காரக்குழம்புக்கு வந்து சீரகம் போடல, உள்ளே வச்சு அரைச்சிடுவேன். அதனால் உங்கள் நீங்கள் என்னென்ன போடுறீங்களோ அதெல்லாம் போட்டுக்கலாம். அப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நம்ம என்ன காயெல்லாம் போடுற விரும்புகிறோமோ அந்த காயை போடுங்க. நான் அன்றைக்கி வந்து என்கிட்ட வந்து கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கு தான் இருந்தது. அந்த ரெண்டு காய் தான் போட போகிறேன். அதை போட்டு நல்லா காயும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. அப்புறம் நீங்கள் குழம்புக்கு குழம்பு மிளகாத்தூள் போட்டாலும் சரி, இல்லாட்டி தனியாத்தூள் மிள மிளகாத்தூள் போடுவாங்க, அந்த மாதிரி கூட போடலாம், உங்கள் விருப்பம். நான் வந்து எப்பவுமே குழம்பு மிளகாத்தூள் தான் அரைச்சி வச்சுருப்பேன், அதுதான் போடுவேன். அதை போட்டு ஒரு கலர் கிளறி விட்டுருங்க. அந்த குழம்பு மசாலா தூள் போட்டு நம்ம இது பண்ணோன்னா ம பச்சை வாசம் போயிடும். அதுக்காக தக்காளி தக்காளி ஆட் பண்ணிட்டு தான் நான் குழம்பு மிளகாத்தூள் போட போகிறேன். தக்காளி போட்டு நல்லா கிளறிக்குங்க. நல்லா வதங்கிடுச்சு. இனி வந்து நம்ம குழம்பு மிளகாத்தூளை போட்டுடலாம். நான் எப்பவுமே கார குழம்புக்கு வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றுவேன். இது குழம்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா கிளறிக்குவோம். அதனால் நான் தேங்காயை ஆட் பண்ண போகிறேன். தேங்காய் பிடிக்காதவங்க தேங்காவை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நான் வந்து தேங்காய் போடுறதுனால தேங்காய் போட்டுக்கிறேன். தேங்காய் மட்டும் அரைச்சி, தேங்காவும் சீரகமும் அரைச்சி வச்சுருப்பேங்க, அதை போட்டுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து புளி கரைசல் நமக்கு எவ்வளோ புளி தேவையோ அந்த அளவுக்கு எடுத்து கரைச்சி வச்சுக்கோங்க. நான் வந்து வந்து லெமன் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்ற போகிறேன். என்னடா புளி கருப்பாக இருக்குன்னு பார்க்காதீங்க. எங்கள் வீட்டில் வந்து கருப்பு புளி ஊர்லேருந்து கொண்டு வந்தது. ஆனால் ஆனால் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். கார குழம்பு மீன் குழம்புலாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதான், ஊற்றியாச்சு. நம்ம கொ குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுடலாம்.
அப்புறம் நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்குவோம். தண்ணி சேர்த்துட்டு குக்கரில் மூடி போட்டு நல்லா விசில் ஒரு மூணு விசில் வந்ததும் கொஞ்சம் சிம்மிலேயே வச்சு மூணு விசில் விடுங்க. குக்கரை மூடி விட்டு நல்லா சிம்மிலேயே வச்சு ஒரு மூணு விசில் விடுங்க. சூப்பரான குழம்பு ரெடி ஆகிடும். கார குழம்பு நம்ம குக்கரை வைக்கிறது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நமக்கு ஒரு பத்தே நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும். நம்ம அடுப்புலேயே வச்சா ஒரு ப இருபது நிமிஷம் முப்பது நிமிஷமாச்சும் ஆகும். இது அப்படி இல்லை, அஞ்சே நிமிஷத்தில் குழம்பு நம்ம வைக்கிற குவாலிட்டியை பொறுத்து சீக்கிரமாக முடிவாயிடும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நான் மூணு விசில் தான் விட்டேன். சிம்மில் வச்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பச்சை வாசம் எதுவும் இருக்காதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நம்ம ஃபாஸ்ட்டாக சீக்கிரமாக வைக்கணும்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். குழம்பு ஃபாஸ்ட்டாக நமக்கு டைம் ஆயிடுச்சு, இன்றைக்கி லேட்டாக எழுந்திரிச்சிட்டோம், சீக்கிரமாக வைக்கணும்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து குக்கரில் வந்து எதாவது வேக வச்சோம்னா அதை ஃபில்டர் பண்ணுறதுக்கு நம்ம தனியாக வடிகட்டியோ ஏதோ எடுத்து அதை அதுக்கப்புறம் நம்ம கழுவி அலாசணும்னு அவசியமே இல்லைங்க. குக்கரிலோட மூடியில் அந்த கேஸ்கட்டை எடுத்துருங்க. அப்புறமா நீங்கள் குக்கர் மூடியை போடுங்க. போட்டுட்டு அப்புறம் நீங்கள் ஃபில்டர் பண்ணுங்கள். சூப்பராக எல்லா தண்ணியும் வடிஞ்சிருங்க. சூப்பராக ஃபில்டர் ரெடி ஆகிடுச்சு. எல்லா தண்ணியும் வந்துருச்சு பாருங்கள். நம்ம இதுக்குன்னு ஒரு ஃபில்டர் எடுத்து அதை கழுவி கழுவணுன்னு அவசியமே இல்லைங்க. சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். ஈஸியாக நம்ம டைம் ஆகிருச்சு ஃபாஸ்ட்டாக சமைக்கிற டைமில் இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. குக்கரை ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்காது. சூப்பராக ஃபில்டர் ஆகிடும் பாருங்கள். அந்த கேஸ்கட்டை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் தண்ணியை வடிகட்டுங்க. இந்த டிப்பு கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்பு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் இவ்வளோ நேரம் சொன்ன டிப்பெல்லாம் கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்திருக்கும். எல்லாரும் பிடிச்சிருந்தவங்க லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தனா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை இது வரைக்கும் பார்த்ததுக்கு மிகவும் நன்றி. ரொம்ப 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 சந்தோஷம் எனக்கு குடு கொடுக்குற ஆதரவுக்கு. இதே போல் நீங்கள் எப்போவுமே எனக்கு ஆதரவு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு டாபிக்கோட உங்களை சந்திக்க வரேன். Bye, see you. Video skip பண்ணாம பார்த்ததுக்கு மிகவும் நன்றி. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Bye, see you.